Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பரிகாரத்துடைய இதை வந்துங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது எந்த பரிகாரங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். அதுதான் வந்து வீடு. ஸோ ட்ரீமுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே உடனடியாக நிறைவேறாது. ஒரு சிலருக்கு உடனடியாக நிறைவேறும், ஒரு சிலருக்கு உடனடியாக நிறைவேறாமல் நிறைய இழுத்தடிக்கும். இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கிறவங்க சீக்கிரமாக உங்கள் ட்ரீம் வந்து நினைவாகுவதற்கு ஒரு பரிகாரம் செய்யணும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நாளை நாள் செய்கிறது சிறப்பு. ஏன்னா நாளை நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். நாளை நாள் தேதி வந்து ஆகஸ்டுடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 3ஆம் நாள். கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாளை நாள் சிறப்பு திதியாக ஏகாதசி வந்திருக்கு. அதனால் நாளை நாள் வந்து இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் ஹோரையில் வெத்தலை தீபம் போட்டு முருகன் கிட்ட நாம் என்ன கேட்குறோமோ அது அடுத்த வாரத்துக்குள்ளே கிடைக்கும். இது நிறைய பேர் அனுபவபூர்வமாகவே வந்து உணர்ந்திருப்பீங்க. ஸோ இப்பேற்பட்ட நாளைய செவ்வாய்க்கிழமை நம்மளுடைய ட்ரீம் வந்து ட்ரூ ஆகிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அதை செய்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாமே நடக்கும். அதுக்கு வந்து நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது உங்கள் ட்ரீம் நினைவாகுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சொந்த நிலம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கு நம்ம கரெக்டாக முயற்சி செய்து பரிகாரங்கள்லாம் செய்தாவே போதும். ஸோ அதுக்கான செவ்வாய்க்கிழமை பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வாங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை என்றாலே நம்ம நினைவுக்கு வருவது முருகர் தான். நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆங்காரனுக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. ஆங்காரனை செவ்வாய் என்று சொல்வாங்க. செவ்வாய் என்றாலே அதற்கு அதிபதி முருகர் தான். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள்னு சொன்னேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலுமே முருகர் வழிபாடு செய்தால் நம்ம சொந்த வீடு வாங்கிடலாம். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். எப்பேற்பட்ட கிரக தோஷங்களாக இருந்தாலும் அது நீங்கி நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறையை நாளை நாள் பின்பற்றி பாருங்கள். நிலம் வாங்க, வீடு வாங்க உங்களை அறியாமலே ஏதோ ஒரு தடை உங்களை பின்தொடர்ந்து வருகிறது என்றால் அந்த தடையை உடைக்க இந்த தேங்காய் பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படி இந்த தேங்காயை உடைத்தால் உங்கள் தடை உடையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்பிக்கையோட பரிகாரத்தை தெரிஞ்சு செய்யுங்க. நிச்சயம் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கி உங்களுக்கான சொத்தை சேர்த்து கொள்வீங்க.
சரி வாங்க, இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் என்பதை இப்போ நாம் இந்த வீடியோ மூலிமா பார்க்கலாம். சொந்த வீடு வாங்க தேங்காய் பரிகாரம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. சொந்த வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று மனதில் ஆசை தோன்றிவிட்டதுன்னா அதற்கான முயற்சிகளை ஃபஸ்ட்டு மேற்கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேருங்க. ஆனால் சொந்த வீடு நிலமும் வாங்க முடியவில்லை, உடனடியாக உங்களுக்கு அமையணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. இதுக்கு முந்தைய நாளான இன்றைக்கே நல்லதாக ஒரு தேங்காயை வாங்கி கொள்ளுங்க. அதாவது திங்கட்கிழமை இன்றைக்கே தேங்காயை வாங்கி வந்து வீட்டில் வைத்துக்கொண்டு செவ்வாய்க்கிழமை நாளை நாள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. பரிகாரம் செய்ததில் தடை வரக்கூடாது என்று பிள்ளையாரை வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் முருகரை வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் உள்ளங்கையில் தேங்காயை வாங்கினதை வைத்து கொள்ளுங்க. கடவுளே, எப்படியாவது சொந்த வீடு நிலம் எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த பாக்கியத்தை நீ தான் கொடுக்க வேண்டும் என்று வாய்விட்டு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. மன உருகி சொல்லி பிரார்த்தனைலாம் செய்து கொள்ளுங்க. உங்கள் விருப்பம்தான். நீங்கள் கையில் தேங்காய் அப்படியே வைத்துக்கிட்டு தான் இந்த மாதிரி வேண்டுதல்லாம் வந்து பண்ணணும். அப்புறமேட்டு ஓம் நில வசிய ஸ்வாக, ஓம் வீடு வசிய ஸ்வாக இந்த 2 மந்திரத்தை சொல்ல வேண்டும். 2 மந்திரத்தையும் சொல்லலாம், தவறு கிடையாது. அதாவது 2 மந்திரத்தையும் சேர்த்து சொல்லலாம், தவறு கிடையாது. சில பேருக்கு நிலம் மட்டும் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சில பேருக்கு வாங்கி நிலத்தில் வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். உங்களுக்கு நிலம் வாங்க வேண்டும் என்றால் ஓம் நிலவசிய சுவாக மந்திரத்தை சொல்லுங்கள். வாங்கி நிலத்தில் வீடு கட்ட வேண்டும் என்றால் ஓம் வீடு வசிய சுவாக என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை ரெண்டுமே நடக்கணும்னா 2 மந்திரத்தையுமே சொல்லுங்கள். கையில் தேங்காய் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிய பிறகு தேங்காய் இரண்டாக உடைத்து விட வேண்டும். தேங்காய் தண்ணீர் கீழே போகட்டும். மீதம் இருக்கக்கூடிய தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வாயிலா ஜீவன்களுக்கு வைத்து விட வேண்டும். இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இதை நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில் செய்தீங்கன்னா அடுத்த ஒரு 3 செவ்வாய்க்கிழமைக்குள்ளே உங்களுக்கான ரிசல்ட்டு தெரியும். முயற்சிகள் எப்படி வேகமாக வேலை செய்கிறது என்று உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம். வீடு நிலம் வாங்க வேண்டிய யோகம் உங்களுக்கு வந்துவிடும். உங்களுடைய கனவு நிச்சயம் நனவாகும். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எளிய பரிகாரம் பெரிய அளவு மாற்றங்களை தரும். அந்த மாதிரி இந்த பரிகாரம் பெரிய அளவில் மாற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆடி கிருத்திகையானது வந்தது. ஆடி கிருத்திகையில் முருகர் வழிபாடு செய்ய மறந்தவங்க ஆவணியில் வந்திருக்கக்கூடிய முதல் செவ்வாயில் ஆடி கிருத்திகையுடைய வழிபாடு செய்யலாம். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சூட்சமமாக சொல்லித்தரேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு பலவிதமான நாட்கள் இருக்குது. அதில் ஒரு சில நாட்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாட்கள். அப்படிப்பட்ட அற்புதமான நாட்களில் ஒன்றாக திகழ்வது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை மிஸ் பண்ணவங்க ஆவணி செவ்வாய்க்கிழமையில் அதற்குண்டான பூஜையை செய்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ இந்த நாளில் முருகன் குகந்த இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடுனீங்கனாவே ஆடி கிருத்திகையில் முருகனை வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சரி வாங்க, என்ன பாடலுங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமான எந்த நெய்வேத்தியத்தை வைத்து எந்த மலர்களை சாத்தி எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி வழிபாடு செய்யும் பொழுதுதான் அவருடைய அருள் மிகவும் எளிதில் சுலபமாக பெற்றுவிட முடியும் என்று கூறப்படுது. அதனால தான் அவருடைய பக்தர்கள் வந்து அவரை பாட்டின் தலைவனாக வைத்து பாடல்கள் எழுதி வைத்து சென்றிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு பாடலாக தான் இந்த பாடல் திகழ்கிறது. ஸோ செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து முருகப்பெருமானை நினைத்து இதை நீங்கள் பண்ணுங்க. இந்த பாடலை முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோடு ஒரே ஒரு முறை பாடினால் போதும், முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுவிட முடியும். இந்த பாடலை வந்து வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு படிப்பது என்பது மிகவும் சிறப்பது. இந்த பாடலை பாடுவதற்கு முன்பாக முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். ஸோ தீபம் ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நிபந்தனையும் கிடையாது. இந்த பாடலை வந்து நீங்கள் இரவுக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் கூறி வழிபாடு மேற்கொள்ளலாம். காலையிலையோ உங்களுக்கு இரவுலையோ மாலையிலையோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் வந்து பாடலாம். சரி, இப்போ பாடல் வரிகளை வந்து சொல்கிறேன். தெளிவாக ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாடலை வந்து பாடிருங்க. ஓம் நமோ சுப்பிரமணிய சகல லோக ரட்சய சுப்பிரமணிய, அருள் கொடுக்கக்கூடிய ஆறுமுக வேலவா, பரமபுருஷா, பாவநாதனா, பழனி திருச்செந்தூர் சுவாமிமலை திருத்தணிகை குன்றத்துறை பழமுதிர் சோலை வாசா, ஓம் நமோ சுப்பிரமணிய சகலலோக ரட்சய சுப்பிரமணிய. இதுதான் வந்து அந்த பாடல் வரி. இது வந்து உலகங்களையே ரட்சித்து காக்கக்கூடிய முருகனே எங்கள் பாவங்கள் அனைத்தும் நீக்க கூடியவனே என்று கூறுவதோடு மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளையும் இந்த பாடலில் கூறி அறுபடை வீடுகளில் விட்டிருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யக்கூடிய விதமாக அமைந்திருக்கு. இந்த ஒரு பாடல்லையே அறுபடை வீடுக்கு போன மாதிரி புண்ணியம் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு முருகப்பெருமானுக்குரிய நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்க முடியாதவங்க இதில் அற்புதமான இந்த நாளை வந்து பயன்படுத்தி நீங்கள் பாடலை பாடி முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா முருகனுடைய அருளால் கூடிய விரைவில் நீங்கள் நினச்சது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இருந்தால் தான் இந்த பரிகாரம் செய்ய முடியும். ஸோ சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பரிகாரத்தை செய்துட்டு கூடவே இதையும் செய்தீங்கன்னா முருகனுடைய அருளால் இன்னும் உங்களுக்கு கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து உடனே நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவில் இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.